பொதுவாக அநேகமான வீடுகளில் துளசி செடி வளர்ப்பாங்க. இது சிலர் வாஸ்துக்காகவும் இன்னும் சிலர் வீட்டில் நேர்மறையான சக்திகள் அதிகரிக்க வேண்டும் என்று வளர்ப்பாங்க. இந்து மதப்படி துளசி செடி விலைமதிப்பற்றதாகவும் புனிதமாகவும் கருதப்படுது. வீடுகளில் வைத்திருப்பதற்கான முக்கிய காரணம் துளசி செடி லக்ஷ்மி தேவியின் முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட துளசி செடியை வளர்க்குறவங்க அதை குறிப்பிட்ட திசையில வச்சா அவங்க நினைத்ததை விட பல மடங்கு இன்பம் பெருகும். அந்த வகையில ஒரு வீட்டில் வாஸ்து சாஸ்திரம் படி துளசி செடி எங்கு வைக்கிறது என்ற தகவலை நாம இதுல பார்க்கலாம். துளசி செடி அதிர்ஷ்டமான செடியாக பார்க்கப்படுது. இந்த செடியை வீட்டில் வைக்கிறதால வாஸ்து தோஷங்கள் நீங்கும். அதோட துளசி செடியை பார்த்த பின் அன்றைய நாளை தொடங்கினால் அன்றைய நாள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் செல்லும் என சில பேர் நம்புறாங்க. வீட்டில் துளசி செடி வளர்க்கும் பொழுது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசைகளில வளர்க்க வேண்டும். இப்படி இரண்டும் நீரின் திசை என்றதால வீட்டுக்கு வர்ற எதிர்மறையான சக்திகள் அழிந்திடும். துளசி மூலிகையை கவனமாக வளர்க்க வேண்டும். ஏனென்றால் வீட்டில் வளர்க்கும் துளசி செடி காய்ந்து போகக்கூடாது. ஆகையால வீட்டில் உள்ள பெண்கள் அதனை கவனமாக பார்த்து கொள்வாங்க. அப்படி பார்த்தும் காய்ந்து போனால் அது வீட்டுக்கு ஏதோ தீய விஷயங்கள் நடக்க போகிறது என்றதை குறிக்குது. வாஸ்துப்படி வீட்டின் தென்கிழக்கு பகுதி நெருப்பின் திசை என்றதால அந்த திசையில துளசி செடியை வைக்கக்கூடாது. மேலும் துளசி செடியை தரையில நடக்கூடாது, மாறா தொட்டியில நடுறது சிறந்தது. இப்படி துளசி செடியை நாம பாதுகாப்பாக வளர்த்தோமானால் வீட்டில் இன்பம் பெறுகிறது மட்டுமில்லாம தீயவையும் நம்மளை அண்டாமல் இருக்கும்.